இன்னைக்கு Athira Junction ல இந்த மழைக்காலம் தொடர்ந்து வரப்போகிற பனிக்காலத்தை எதிர்கொள்கிற அளவுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய மிளகு சாதம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்க நம்மளுக்கு இருமல், ஜலதோஷம் எதுவும் நம்மளை அண்டாது. இந்த மிளகு சாதம் செய்யறதுக்கு கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் கடாயில் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா பொரியணும். கொஞ்சம் போல் பச்சை நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் பச்சை நிலக்கடலை முந்திரி பருப்புலாம் உங்களுக்கு தோது இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதை நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை நான் சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேங்க. சின்ன சின்ன துண்டுகளாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக நாம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்கிறோம்.
இதோட.
அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. உப்பு வந்து இந்த வெங்காயம் இந்த பொருட்களுக்கு மட்டும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா சாதத்துக்கு ஏற்கனவே போட்டு நம்ம வடித்து வச்சுருப்போம். அடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது வாசனைக்காக மட்டும்தான். கடைசியாக கருவேப்பிலை மல்லியை தூவி நல்லா வதக்கி விடுங்க. இது குழந்தைகளுக்குன்னா ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போதுங்க. பெரியவங்களுக்குன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பொருள்லாம் நல்லா வதக்கியாச்சு. நம்ம சுட சுட வடித்து வச்சிருக்க சாதத்தில் 2 கரண்டி அளவுக்கு இந்த வதக்கி வச்சிருக்க கலவையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளறி விடுங்க. அவ்வளோதான், செம டேஸ்டியான மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் வச்சு விட்டிங்கன்னா குழந்தைங்க நிச்சயம் மீதம் வைக்காமல் சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.